ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya Home vlogs. நம்ம இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, என் பையன் வந்து டென்த் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டான். ஸோ ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து மார்க்கும் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தான். ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ஹாப்பி. அது நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு செலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பின்ட்டுக்கு வந்து ப்ரான்னா ரொம்ப பிடிக்கும், அண்ட் then ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும். சரி, மார்னிங்கே வந்து ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி தாங்க எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருந்தேன். குலோப் ஜாமுன் மட்டும் நைட்டே ரெடி பண்ணிட்டேன். ஸோ அவன் தூங்கி எந்திரிச்சோன்னா உண்மையாலுமே வந்து கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆனா நான் இவ்வளோ டிஷ்ஷஸ் பண்ணி வச்சிருந்ததை பார்த்து. ஆனால் வந்து ஒரே ஒரு இதுதாங்க, என்னன்னா ஒரு கிலோ ப்ரான்ல தான் நான் எல்லாமே வந்து பண்ணேன். ஏன்னா ஒரு கிலோ ப்ரான்ல வந்துட்டு என்னென்ன பண்ண முடியும் அப்படின்றது உங்களுக்கும் வந்து தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும், பட் ஆனால் வந்து எல்லாமே டேஸ்ட்டாக வரும். மொத்தமாக நம்ம பண்ணுறதை விட கொஞ்சமாக பண்ணாலே நல்லா இருக்கும் இல்லையா? வாங்க டிஷ்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் மிக்ஸ் வச்சுதாங்க, ஒரு குலோப் ஜாமுன் மிக்ஸ் மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப இந்த வெயில் டைம்ல ஸ்வீட்டும் கொடுக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதனால அதிகமாக பண்ணி வச்சிருந்தா கண்டிப்பாக பசங்க டெம்ட் ஆகி நிறைய சாப்பிடுவாங்க. ஸோ அதனால வந்துட்டு யூஸ்வலாக பண்ற மாதிரி குலோப் ஜாமுன் மிக்ஸை வந்துட்டு கொட்டிட்டு அதுல வந்து பால் கலந்தங்க. நான் ஊத்தின பாலே வந்துட்டு சரியா இருந்தது, தண்ணியே எதுவுமே தேவைப்படலை. இந்த பால் ஊற்றி பிசைறதுனால என்ன ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, நமக்கு நல்லா வந்து சாஃப்டாவே இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பிரிஞ்சும் வராது, நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஒன்றரை கப்பு கிட்ட வந்து சுகர் வந்துட்டு ஆட் பண்ணிட்டு, அதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு கப் வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டு ஏலக்காய் மட்டும் வந்து ஃப்ளேவருக்காக நுணுக்கி போட்டிருந்தேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக குங்குமப்பூவும் வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிருக்கலாம். ஆல்ரெடி குலோப் ஜாமுன் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டூ த்ரீ டைம்ஸ் நம்மளுடைய சேனல்லையும் இருக்கு. பட் இன்னைக்கு வந்து நம்ம பண்ணதுனால, ஆனால் நான் வந்து அதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து உள்ளுக்குள்ள வந்து நட்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சு பண்ணியிருந்தேன். ஸோ இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நட்ஸ் அந்த மாதிரி வைக்கல, நார்மலாக தான் வந்து இந்த குலோப் ஜாமுன் வந்துட்டு நல்லா வந்து கையிலே வச்சு உருட்டிட்டு எல்லாமே நான் ஒருத்தியாக தாங்க பண்ணியிருந்தேன். பட் வந்து கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி அதெல்லாம் மட்டும் அத்தை வந்து இந்த ப்ரான் அதெல்லாம் பண்ணுறதுக்கு அரிஞ்சு கொடுத்துருந்தாங்க. மற்றபடி மீதி எல்லாமே நான் தான் பண்ணியிருந்தேன். ஸோ ஆஃபீஸ்லேயுமே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க, எப்படி நீங்களே எல்லாமே பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து பாவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து எடுத்துட்டேன். அப்போ தான் வந்து குலோப் ஜாமுன் நல்லா ஊறி வரும். அப்புறம் நம்ம பால்ஸாக உருட்டி வச்சிருந்த அந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்துட்டு நெய் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணி அதை வந்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல பொரிச்சு எடுத்துக்கிட்டேங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல பொரிச்சு எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த சுகர் சிரப்ல போட்டோன்னே பார்க்கவே வந்து நல்லா சூப்பராக வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு ஒன்று ரெண்டு ஷார்ட்ஸையும் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். நான் பண்ணிட்டு இருக்கும்போதே ரொம்பவே வந்து எம்மியாக வந்துருது பாருங்க, நல்லா சூப்பராக கோல்டன் ப்ரௌன் கலர்ல வந்துருச்சு. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே சூடோடய வந்து போட்டோம்னா கொஞ்சம் பிரிஞ்சு வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சுகர் சிரப்பும் வந்துட்டு ஒரு பழக்கம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து அந்த கம்பி பதத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ் வந்தோம்னா கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. ஈவன் சுகர் சிரப்பும் சரி, இந்த குலோப் ஜாமுன் நம்ம பொரிச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, இதையும் வந்துட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்துட்டு அப்படியே ஓப்பன்லேயே விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லாவே ஆறி வந்துடும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மிக்சிங்கை போட்டுடலாம். நான் வந்துட்டு ஆக்சுவலி இந்த குலோப் ஜாமுன் பண்ணிட்டு இருக்கும்போது பின்ட்டும் வீட்டில் இல்லை, அதுக்கப்புறம் வந்து பாப்பாவும் வீட்டில் இல்லை. பாப்பா வந்து கிளாஸ்க்கு போயிருந்தா. ஸோ பாப்பா வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா ரியலாகவே ரொம்பவே வந்து சர்ப்ரைஸ் ஆயிருந்தா. எப்படிமா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குமா, இப்பயே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து எடுத்து வந்துட்டு நல்லா வந்து டேஸ்ட் பண்ணியிருந்தா. ஸோ நைட் வந்து பார்த்தீங்கன்னா நானும் பாப்பாவும் குலோப் ஜாமுன் வந்து டேஸ்ட் பண்ணிட்டு அப்படியே எடுத்து கொஞ்சம் வந்து மார்னிங் கூலிங்காக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இல்லையா, அதனால வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். ஸோ மார்னிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடுத்து பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக நல்லா புசு புசுன்னு ஊறி இருந்தது. ஸோ பாப்பா வந்து உங்களுக்கு இப்போ எடுத்து கையில் காட்டுவா பாருங்க, நல்லாவே சூப்பராகவே இருந்தது. இந்த குலோப் ஜாமுன் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இன்ஸ்டன்ட் மிக்ஸ் தான், பட் ஆனால் நார்மல் மிக்ஸ்லேயும் எனக்கு வந்துட்டு பண்ண தெரியும். அது வந்துட்டு நம்ம பால் பவுடர், மைதா, அது அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சோடா உப்பு அந்த மாதிரிலாம் போட்டு நம்ம பண்ணணும். அதுவும் வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணுறேன். ஆக்சுவலி நிறைய பிளான் இருக்குது, பட் ஆனால் என்னன்னா ஆஃபீஸ்லாம் போகிறதுனால இப்போ நிறைய வீடியோஸ் எடுக்க முடியல. சரி ஓகே, டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறேன். ஸோ மார்னிங் எந்திரிச்சிட்டோன்னே ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாயாசத்துக்கு தான் வந்துட்டு கொஞ்சமாக நெய் விட்டுட்டு முந்திரி எல்லாம் வந்து வறுத்து வச்சுக்கிட்டேன். ஆக்சுவலி என்னன்னா இன்னைக்கு வந்துட்டு நான் பாதாம் வித் கண்டென்ஸ்டு மில்கோட வந்துட்டு நான் பால் பாயசம் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கண்டென்ஸ் மில்க் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு முந்திரி திராட்சை வறுத்த இதுலேயே வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு சேமியா போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து இந்த சேமியா தான், ஆச்சி அந்த மாதிரி சேமியா கிடையாது. நம்ம யூஸ்வலாக வந்து இந்த சின்ன சின்னதாக வரும் இல்லையா அந்த சேமியா. அதுக்கப்புறம் அது கூடயே வந்துட்டு கொஞ்சமாக தான் ஜவ்வரிசி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஜவ்வரிசியும் கொஞ்சம் போட்டுட்டு நார்மலாக வந்து வாட்டர் விட்டு ஒரு ரெண்டு மூணு கொதி தான் விட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து மூடி வச்சுட்டேன். அந்த புழுக்கத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேமியா நல்லா சூப்பராக வெந்துடும். ஸோ அது வந்துட்டு புழுங்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு மீன்வாயில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ப்ரான் பிரியாணிக்கு வந்து தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு யூஸ்வலாக போடுற மாதிரி மராட்டி மொட்டு, அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம் எல்லாமே வந்து போட்டுட்டு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கிட்டேன். எப்பவுமே பிரியாணிக்கு எண்ணெய் நல்லா விடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து குண்டு மிளகா வந்து வீட்டில் வந்து காய்ச்சிது. இது வந்துட்டு கொஞ்சம் பழுத்தும் போயிடுச்சு. பிரியாணிக்கு போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதையும் வந்துட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் வந்து போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதக்கும் போது செம்மையான ஃப்ளேவர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வந்து ஆட் பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சமாக தான் ப்ரான் எடுக்கிறோம் அப்படின்றதுனால அது கூட வந்துட்டு கொஞ்சமாக மீல் மேக்கர், அப்புறம் சும்மா ஒரு பத்து பதினஞ்சு பல்லு வந்துட்டு முந்திரி வந்து போடுறேன். ஸோ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு தக்காளி போட்டுட்டு தக்காளி வதங்கிறதுக்காக உப்பும் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது பிரியாணிக்கு மட்டும் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்ட வந்துட்டு ப்ரான் இருக்கும். ஸோ மற்றதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வச்சிருக்கிற எல்லாத்தையும் போட்டுக்கலாம். மீல் மேக்கர், முந்திரி எல்லாமே போட்டாச்சு. ஸோ கரம் மசாலா, பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் வந்து தனி மிளகாய் தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், இதில் வந்தாங்க மசாலாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ யூஸ்வலாக எல்லாமே வந்து ஒன்றா எடுத்து வச்சுட்டு அப்படியே தான் இது பண்ணுறது. ஸோ அது வந்துட்டு நல்லா வந்து வதங்கிட்டு இருக்கட்டும். ஸோ மீன்வேல் வந்துட்டு நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணுறதுக்காக கொஞ்சம் ப்ராணி வந்து தனியாக வந்து எடுத்து வச்சிருந்தேன். இப்போ வந்து தண்ணி விட்டாச்சு. தண்ணி விட்டு அது வந்துட்டு நல்லா கொஞ்சம் கொதிச்சு வரட்டும், அப்போதான் ஸ்மெல் போகும். இப்போ வந்துட்டு நம்ம இந்த தக்காளி தொக்கு மாதிரி வந்து பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதனால வந்துட்டு ப்ரான் தொக்குக்காக தக்காளி தொக்கு மாதிரி நல்லா வதக்கிக்கணும். அதுல எதுவுமே ஆட் பண்ணல. கொஞ்சமா வந்துட்டு ஆயில், அதுக்கப்புறம் வந்து ஆனியன், டொமேட்டோ, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதங்கி வரணும். கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மீன்வைல் வந்துட்டு இந்த மசாலாவும் ரெடி பண்ணிட்டேன். சிக்ஸ்டி ஃபைவ்க்காக வந்து பரட்டி வச்சிருக்கேன். ஸோ தக்காளியும் போட்டுக்கோங்க ப்ரான் தொக்குக்கு. உப்பு போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ வந்துட்டு இது ஒரு சைடில் வந்து வெந்து வந்துச்சு. ஸோ பிரியாணிக்கு வந்துட்டு ரைஸும் வந்து போட்டாச்சு. எல்லாமே செப்பரேட் வீடியோ வந்து நம்மளுடைய சேனல்லையும் இருக்குங்க. எல்லாமே கட் பண்ணி நான் ஷார்ட்ஸ்லேயும் போடுறேன். மார்னிங் வந்துட்டு நான் அப்படியே அப்படியே எடுத்துட்டேன். ஸோ இப்போ தக்காளி தொக்குக்கு வெந்துச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் தான் தக்காளி தொக்கு மாதிரி வந்து பண்றேன். அதாவது தக்காளி தொக்குல சரி ப்ரான் தொக்கு தான். ஸோ இதுக்கும் வந்து சேம் மசாலாஸ் தான். பிரியாணி மசாலா மட்டும் இல்லாமல் தனி மிளகாய் தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா மட்டும் ஆட் பண்ணியிருந்தேன் அந்த ப்ரான் தொக்குக்கு. ஸோ அது ஒரு மூலையில வந்துட்டு வதங்கிட்டு இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம அரிசி எல்லாம் போட்டாச்சு பிரியாணிக்கு. டுவெண்ட்டி மினிட்ஸ் தம்மில் வந்து வச்சிடலாம். கொஞ்சமாக நெய்யும் இது மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அது பேர் என்ன, லெமன் மட்டும் அதில் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம பாதாம் பாயசத்துக்கு பாதாம் வந்துட்டு நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சிருந்தேன். அதை வந்துட்டு நல்லா வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேமியாவும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வந்துச்சு. சர்க்கரை ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக பால், அண்ட் then வந்து கண்டென்ஸ் மில்க் கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தேன். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து இந்த ப்ரான் தொக்கு வந்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிருந்தேன். அது பாருங்க நல்லா சூப்பராக பார்க்க சூப்பராக இருக்கு. ஸோ மல்லித்தழை தூவி நல்லா வந்து அதை இறக்கி வச்சுக்கலாம். ஸோ ரியலாகவே எல்லாமே வந்து சூப்பராக வந்திருந்தது. நான் வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்ல தான் பண்ணேன். இந்த மூணு ஸ்டவ்வுமே யூஸ்வலாக யூஸ் பண்ண மாட்டேன், இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பாயசமும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் மட்டும் தூவிட்டு வறுத்து வச்சிருக்கிற முந்திரியும் கொட்டி நம்ம வந்து பாயசத்தை இறக்கி வச்சிடலாம். ஸோ இப்போ வந்துட்டு ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஆக்சுவலி வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன
சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக வந்துட்டு கடலை மாவு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா, தனி மிளகாய் தூள், மிளகாய் தூள், ஹாஃப் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா முட்டையோட வெள்ளைக்கருவும் ஆட் பண்ணியிருந்தேன். அந்த யூஸ்வலாக சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பரட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அதை வந்து மேரினேட் பண்ணி தனியாக வச்சாச்சு. பெப்பர் ப்ரான் மசாலாவுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், அண்ட் then வந்துட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, மல்லி அதெல்லாம் போட்டுட்டு நல்லா வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அண்ட் then கொஞ்சமாக மஞ்சள் பொடி மட்டும் ஆட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ப்ரானையும் தூக்கி போட்டு நல்லா வதங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வதக்கி விட்டுட்டேன். கொஞ்சமாக வந்து உப்பும் வந்து போட்டாச்சு. சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொரிச்சு எடுத்துட்டோம்னா அந்த எண்ணெயிலே வந்துட்டு ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சாரி ப்ரான் பெப்பர் மசாலாவுக்கு ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாயாசமும் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு திக்காக இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் ப்ரான் மசாலாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதில் கொஞ்சமாக மல்லித்தழை மட்டும் தூவிட்டோம்னா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். அதையும் வந்து மூடி ஒரு ஓரமாக வச்சாச்சு. நம்ம வந்து ப்ரான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, pepper prawn masala sixty five எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பாயாசமும் வந்து நல்லா சூப்பராக பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்துட்டு சர்வ் பண்ணிடலாங்க. இது முடிச்சிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பசங்களை போய் எழுப்பி விட்டுட்டேன். ஸோ அவங்க வந்து பார்த்துட்டு ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆனாங்க. ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட சூப்பராக பல பலன்னு வந்து இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நெய்பர்ஸ்க்கும் வந்துட்டு கொஞ்சமாக பிரியாணி கொடுத்துருந்தேன். அண்ட் then வந்துட்டு கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். மீதி எல்லாம் பசங்களுக்கு வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த தொக்கும் வந்து சூப்பராக இருந்தது, ப்ரான் தொக்கு. அதுக்கப்புறம் ப்ரான் பெப்பர் மசாலா. குவான்டிட்டி எல்லாமே கம்மி தான், பட் ஆனால் வந்து டேஸ்ட் எல்லாமே நல்லா இருந்தது. சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் கொஞ்சம் அர்ஜென்ட்ல போட்டு எடுத்துட்டேன், டைம் ரொம்ப ஆயிடுச்சு ஆஃபீஸ்க்கு. ஸோ அதனால ரொம்ப உதிரி உதிரியாக வந்து போடல, கொஞ்சம் அப்படி அப்படியே போட்டு எடுத்தாச்சு. அதே இதுலேயே வந்துட்டு தான் நான் பெப்பர் ப்ரான் மசாலாவும் பண்ணேன். பாயசம் தாங்க வெரி அல்டிமேட், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் இந்த பாதாம கொஞ்சமாக வந்து வால்நட்லாம் அரைச்சி ஊற்றினா இல்லையா, அதே மாதிரி குலோப் ஜாமுனும் நல்லா புசு புசுன்னு ஊறி வந்து சூப்பராக இருந்தது. ஸோ பசங்க வந்து பார்த்தோன்னே ஹாப்பி ஆயிட்டாங்க. இன்னைக்கு நாள் பூரா அவங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் தேவைப்படாது. ஸோ இதை வச்சு இன்னைக்கு ஓட்டிடுவாங்க. ஸோ ஸ்நாக்ஸ் செலவும் வந்துட்டு நமக்கு மிச்சம். அப்புறம் நானும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸில் எனக்கு வந்து ப்ரான் பிரியாணி, பசங்களுக்காக கொஞ்சமாக வந்துட்டு இந்த, ஏன்னா வந்து நம்ம ஷார்ட்ஸ்லாம் போடுறோம் இல்லையா, ஸோ கேட்பாங்க. ஸோ அதனால வந்துட்டு இந்த குலோப் ஜாமுன், கொஞ்சம் பாயாசம், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து பண்ணதில் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ ஆக்சுவலி நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அவங்க வீட்டில் வந்துட்டு தோப்பில் வந்து காய்ச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு மாங்காய் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் மாங்காய் வந்து பழுக்கிற மாங்காய், கொஞ்சம் மாங்காய் வந்து ஊறுகாய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலாக நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு இந்த வடு மாங்காய் மாதிரி போடுவோம் இல்லையா. ஸோ சாம்பாருக்கு, காரக்குழம்புக்கு அதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். புளிக்குழம்புக்குலாம் சூப்பராகவே இருக்கும். அதுக்கப்புறம் அத்தை வந்துட்டு மிளகா வத்தலும் வந்து போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பாக வந்துட்டு எப்படி போட்டோம் அப்படின்றத ஷேர் பண்றேன். இணைந்திருங்கள். பாய்.